என்னது? பொண்ணுங்க எதுக்கு மேக்கப் பண்றாங்க? பொண்ணுங்க எதுக்கு மேக்கப் பண்றாங்க? எதுக்கு மேக்கப் பண்றாங்க? இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்குறாங்க.
சஜன்.
ரம்யா தோசை சிஸ்டர்.
ஓகே.
இதோ ப்ரோ வந்துட்டாரு, அவினாஷ் ப்ரோ வாங்க.
படிச்சது அது.
இருக்கட்டுங்க, படிச்சுட்டு இருந்தா நாங்க. இப்போ டவர் கிடைச்சிச்சா? இப்போ டவர் கிடைச்சிச்சா? எஸ்.
சுரேஷ்குமார், சுரேஷ்குமார் hi hello. சொல்லு.
சுரேஷ்குமார் தான்.
ம்.
சுரேஷ்குமார் சுகோ வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். எங்க இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க.
ஆர்கே.
மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்களா சொல்லுங்க. சுரேஷ்குமார் சகோ சாப்பிட்டீங்களா? ஆர்கே ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. ஆர்கே சகோ வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். எங்க இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க.
திருநாவுக்கரசு, பாக்கியராஜ் பாக்கியராஜ் சாம்பார். இது குஷ்பு இட்லி. குஷ்பு இட்லி.
என்னங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்றீங்க.
சஜன் மியூட் எடுங்க. மியூட்லாம் எடுத்தாச்சுங்க, மியூட்லாம் எடுத்தாச்சு. ஆர்கே எந்த ஊர்? விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம். நீங்கள் எந்த ஊரில் இருந்து மெசேஜ் பண்ணுறீங்க ப்ரோ சொல்லுங்கள். அவினாஷ் ப்ரோ நலமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழை பெஞ்சதை கேட்டு சொல்லுங்கள். பிரியங்கா ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? அண்ணே எங்கே அக்கா சாப்பிட்டாங்களா?
அண்ணா எங்க?
அண்ணே எங்கே அக்கா சாப்பிட்டீங்களா? அக்கா என்ன அக்கா டின்னர் இன்று இரவு?
சாப்பிட்டாச்சு பிரியங்கா. நைட் நம்மளோட டின்னர் என்ன பார்த்தோன்னா சாதம், மீன் குழம்பு. நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
சஜன் சஜன் ஹாய் வணக்கம் வணக்கம் சஜன்.
பாய் சொல்றாரு, பாய் சொல்றாரு.
பாய் சொல்கிறாரா? சாரி. RR7 hi வணக்கம் வணக்கம் வணக்கம். RR7 எங்கே மெசேஜ் பண்ணுறேன்? இரவு வணக்கம், இரவு வணக்கம். சேகர் சந்துரு ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாய் வணக்கம்.
அவினாஷ் பொன் அதான் பாலிஸ் போடுறாங்க. பொண்ணுங்க ஏன் பாலிஷ் போடுறாங்க?
பொண்ணு ஏன்
அது வந்து பொன் நகை, அதனால தான் பாலிஷ் போடுறாங்க.
கரெக்டாக தானே சேகர் ப்ரோ சொல்லுங்க.
பாலகிருஷ்ணன் நீங்கள் என் தம்மம் மனா என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல, சாரி. வாவ் மர்சல் ட்ரிப் மர்சல் ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம். ஹாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம் சுரேஷ் சகோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊரில் மழை பெஞ்சதா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள்.
மாதுஷன் படிச்சீங்களா? மாதுஷன் மது
எங்கள் மனுஷன்
எங்க இருக்கு?
படிச்சு தினமும் வராங்க. No bro. Elangovan. No bro. Elangovan. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வமில்லை.
அவர் முருகரை பற்றி சூப்பராக சொல்லுவாருங்க. திரும்ப சொல்லுங்க. அழகா சொல்லுங்க. நவுத்து வச்சுக்கோங்க. அவர் சொல்றது சூப்பராக இருக்கும்.
பிரைட்னஸ் தான் போகணுமா?
அவள் தான் என்னன்னு.